அரச வேலைக்கு காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். மீண்டும் சூடுபிடிக்கும் தென்னிலங்கை, அதிரடியாக களமிறங்கும் மகிந்த. பங்களாதேஷ் ராணுவத்தின் கடிதங்களை பயன்படுத்திய புலிகளின் நுட்பமான செயல். புத்தரின் தேசத்தில் வாழும் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்கள். தேரரின் சர்ச்சைக்குரிய உரை. புலிகள் மீது பாரிய குற்றச்சாட்டுகளை சுமத்திய அமைச்சர் பிமல். திருகோணமலை விகாரையில் மேலும் ஒரு சிக்கல். அரச சேவை, மாகாண அரச சேவை மற்றும் கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்ட ரீதியான சபைகளுக்கு சுமார் எழுபதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன இதனை தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுள்ள பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஒதுக்கீட்டு மசோதா மீதான குழு அமர்வுகளின் விவாதத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அரசு ஊழியர்களில் பட்டதாரிகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்ய அதிக எண்ணிக்கையிலான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பன்னிரண்டாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். அரசு சேவைக்கு தேவையான ஆட்சேர்ப்பு மற்றும் அதன் தொடர்ச்சிக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கான இடைக்கால நடவடிக்கையாக பிரதமரினுடைய செயலாளர் தலைமையில் அரசு சேவை ஆட்சேர்ப்பு மறு ஆய்வுக்குழு நிறுவப்பட்டுள்ளது. அந்த குழு அளிக்கும் பரிந்துரைகளை அமைச்சரவை பரிசீலித்து தேவையான ஆட்சேர்ப்பிற்கு அனுமதி வழங்கும் என்று சந்தன அபேரத்ன மேலும் சுட்டிக்காட்டினார். தென்னிலங்கையில் அரசியல் சூடுபிடித்துள்ள நிலையில் ராஜபக்சர்கள் தங்களின் ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநாட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அண்மையில் திருகோணமலையில் சட்டவிரோதமான முறையில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை தென்னிலங்கையில் பேசு பொருளாக மாறியது. இதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி மீண்டும் இனவாத ரீதியிலான அரசியல் கலாச்சாரத்தை தோற்றுவிக்க ராஜபக்சர்கள் முயன்று வருகின்றனர். இவ்வாறான நிலையில் சமகால அனுரு அரசாங்கத்திற்கு எதிராக பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க மஹிந்த தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஈடுபட்டு வருகிறது. ஆர்ப்பாட்டத்திற்கு நாடளாவிய ரீதியில் இருந்து பெருமளவிலான மக்களை ஒன்றிணைக்கும் நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் எதிர்ப்பு போராட்டத்தில் தான் பங்கேற்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். தன்னை தேடி தங்காலை வரும் மக்களை சந்திக்கும் நோக்கில் வீட்டில் இருக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் திருகோணமலை புத்தர் விவகாரம் சூடு பிடித்துள்ள நிலையில் தானும் ஆர்ப்பாட்டக்களத்தில் இறங்கியுள்ளதாக மஹிந்த தெரிவித்தார். கண்டியில் வைத்து ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிடுகையில் மஹிந்த இதனை தெரிவித்தார். கட்சி சார்பில் தன் பங்கேற்க மாட்டேன் என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் நிச்சயம் எதிர்ப்பு போராட்டத்தில் பிரசன்னம் இருக்கும் என அவர் உறுதியளித்திருக்கின்றார்.
சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி போராட்டத்தில் பங்கேற்காவிட்டாலும் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பார்கள் எனவும் அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு குழு ஒன்று இருக்க வேண்டும் என மஹிந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலிகள் பங்களாதேஷ் ராணுவத்தின் உத்தியோகபூர்வ கடிதங்களை பயன்படுத்தி வடக்கிற்கு பொருட்கள் கொண்டு வந்ததாக முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டார். புலிகள் மிக நுட்பமாக செயற்பட்டவர்கள் ஆவர். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட சமாதான பேச்சுவார்த்தைகளில் வடக்கு பகுதிக்கு யூரியா உரம் கொண்டு செல்வது தடை செய்யப்பட்டது. ஏனென்றால் யூரியா எரிபொருள் கலந்தவுடன் பாரிய வெடிப்பையும் தீயையும் ஏற்படுத்தக்கூடியது. இந்தியாவில் கடந்த பத்தாம் தேதி டில்லி செங்கோட்டையில் நடந்த தற்கொலை குண்டு தாக்குதலில் கைதானவர்களிடமிருந்து யூரியா கைப்பற்றப்பட்டது. இவை குண்டு வெடிப்புகளுக்கு பயன்படுத்தலாம் என்பதனால் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா தடை செய்திருந்தார். ஆனால் நுட்பமாக செயற்படும் புலிகள் பங்களாதேஷ் இராணுவத்தின் உத்தியோகபூர்வ கடிதத்தை பயன்படுத்தி பங்களாதேஷ் இராணுவம் கொள்வனவு செய்வது போல் இருபது டன் ஆர்டிஎக்ஸ் வடக்கிற்கு கொண்டு வந்தனர். இதற்கு முன்னின்று செயற்பட்டவர் குமரன் பத்மநாதன் அவர்கள். அவ்வளவு பெருமளவான ஆர்டிஎக்ஸ் வெடிக்கும் நச்சுப் பொருட்கள் கொண்டு வந்த பின்னர் எதற்கு யூரியா? அதில் விவசாயிகளே பாதிக்கப்பட்டனர் என குறிப்பிட்டுள்ளனர். புத்தருக்கு சொந்தமான இலங்கை பூமியில்தான் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்கள் வாழ்கின்றனர் என பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்தார். திருகோணமலையில் நேற்றைய தினம் நடந்த ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், திருகோணமலை சம்பவம் பௌத்த மதத்தின் உரிமையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இதனால் ஏற்பட்ட பதற்றம் காரணமாக புத்த சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டு மீண்டும் சம்பிரதாயத்திற்காக அதே இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. கலவரத்தின் போது அதிகாரத்துடன் செயற்பட்ட போலீசாருக்கும் அவர்களை அனுப்பிய அரசாங்கத்திற்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். பௌத்த மதம் இலங்கையில் பல ஆண்டுகளாக உள்ளது. புத்தருக்கு சொந்தமான இலங்கை பூமியில் தான் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்கள் வாழ்கின்றனர். புத்தர் சிலையை அகற்றுமாறு கலவரம் செய்தவர்களினால் தாக்கப்பட்ட பல தேரர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சமூக ஊடகங்களில் தேரர்களை தாக்கும் காணொலிகள் வெளியாகியுள்ளது. இது மிகவும் பௌத்த வணக்கஸ்தலத்தை கட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ள ஒரு இடத்தில் வைக்கப்பட்டுள்ள புத்த சிலையை அகற்றுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அரசாங்கமே மக்களை தூண்டுகிறது. அரசாங்கத்தின் பலம் ஐந்து வருடங்களுக்கே உள்ளது. ஆனால் பௌத்த மதத்தினுடைய உரிமை இரண்டாயிரம் ஆண்டுகளாக இலங்கையில் உள்ளது. புதுடில்லியில் அண்மையில் குண்டு வெடித்ததை போன்று இலங்கையிலும் நடக்காது என்பதற்கு என்ன நிச்சயம் என கேள்வி எழுப்பியுள்ளார். புலிகளில் சில தலைவர்கள் தங்களின் போராட்ட நடவடிக்கைகளுக்காக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாரிய குற்றச்சாட்டு ஒன்றை நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தின் பாதுகாப்பு அமைச்சர் குழு விவாதத்தில் உரையாற்றும் போது தெரிவித்தார்.
வடக்கில் கசிப்பு மற்றும் கஞ்சா போதைப் பொருட்களினால் வறுமையில் வாழும் மக்கள் பாரிய பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கின்றனர். நாங்கள் முன்னெடுக்கும் போதைப்பொருள் ஒழிப்புக்கு வடக்கு மக்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குகின்றனர். வடக்கிலும் பாதுகாப்பு தரப்பினர் சிலர் போதைப்பொருள் வியாபாரத்தில் தொடர்பு பட்டிருக்கின்றனர். போதைப்பொருள் ஒழிப்பில் ஏன் வடக்கையும் தெற்கையும் ஏன் இணைக்க முடியாது? வடக்கில் தான் யுத்தத்திலும் அடி வாங்கிய மக்கள் போதைப்பொருள் மற்றும் கேரளா கஞ்சா போன்றவற்றிலும் அடி வாங்குகின்றனர். புலிகள் காலத்தில் இந்தியாவில் இருந்து கேரளா கஞ்சா கொண்டு வரவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் வன்னி மாவட்டத்தில் எவ்வித புதிய இராணுவ முகாம்களும் அமைக்கப்படவில்லை. இருக்கும் சில இராணுவ முகாம்களை அகற்றி வருகின்றோம் என அவர் தெரிவித்தார். திருகோணமலை விகாரையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள கட்டடத்தை இடிப்பதற்கு தடுக்க உத்தரவிடக் கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. விகாராதிபதி கல்யாணவன்ஷ திஸ்ஸ தேரர் இந்த மனுவை தாக்கல் செய்தார். கடலோர பாதுகாப்புத்துறையின் இயக்குநர் ஜெனரல், சுற்றுச்சூழல் அமைச்சர் செயலாளர் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் கருத்து கூறிய தேரர், விகாரையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அமரபுர நிக்காயவின் கீழ் விகாரை மற்றும் தேவலகம் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டது. மேலும் ஜூன் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இந்த நிலத்தை அப்போதைய நாயக்க தேரரான மஹிந்த வன்ஷ திஸ்ஸ தேரரின் உரிமத்திற்கு மாற்றியதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலை நகராட்சி மன்றமும் விகாரைக்கு சொந்தமான ஐம்பத்தி ஏழு டிஜி கொண்ட நிலத்தை மேம்படுத்துவதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கடிதம் வெளியிட்டுள்ளது. இருப்பினும் கடலோர பாதுகாப்புத்துறையினுடைய இயக்குநர் ஜெனரல் இதன் ஒரு பகுதியை இடிக்க கோரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதம் பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிடப்பட்ட கடிதங்களை வெளியிட்டார். மேலும் இதற்கு எதிராக மேன்முறையீடும் செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் மேன்முறையீட்டை சுற்றுச்சூழல் அமைச்சின் செயலாளர் நிராகரித்தார். சம்பந்தப்பட்ட அமைச்சினுடைய செயலாளர் தன்னுடைய மேன்முறையீட்டை நிராகரிப்பதற்கு முன்பு தன்னிடம் உண்மைகளை பற்றி விசாரிக்கவோ அல்லது அவருடைய நிலைப்பாட்டை கேட்கவோ இல்லை. அதன்படி தன்னுடைய மேன்முறையீட்டில் விகாரை கட்டுமானங்கள் அல்லது அதன் பாதுகாப்பு பகுதிகள் இடிக்க கடலோர பாதுகாப்புத்துறையினால் வழங்கப்பட்ட கடிதங்களை செல்லாதொழிக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று அத்தகைய இடிபாடுகளை தடுக்க ஒரு ரிட் மனு பிறப்பிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.